அனைவருக்கும் வணக்கம். என் கலை சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். யூடியூப்பில் பயணம் செய்யும் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் சற்று நேரத்தில் நாடகம் புக்கிங்ஆனது யூடியூப் சேனல் மூலியமாக மூணு நாடகம் வாய்ப்பு கொடுத்த ஊர் மக்களுக்கு ரசிகர்களுக்கும் வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை எங்கெங்கே செல்லுது பார்க்கலாம். இப்போ சற்று நேரத்தில் புக்கிங் ஆன நாடக மன்றங்கள்: ஆவணி இருபத்தி மூணு, ஆவணி இருபத்தி மூணு, ஆவணி இருபத்தி ஆவணி இருபத்தி மூணு வேயக்க ஆவணி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலு சற்று நேரத்தில் நாடகம் புக்கிங்கான நாடக மன்றங்கள்: ஸ்ரீ பத்மாவதி ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றம், ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றம், சாலவாக்கம், சாலவாக்கம். வை பார்த்தீங்கன்னா உத்தரமேலூர் டு உத்தரமேலூர் டு செங்கல்பட், செங்கல்பட். சற்று நேரத்தில் புக்கிங்கான நாடக மன்றங்கள்: ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றம், ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றம், நாடக மன்றம், ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றம், சிங்கனூர், சிங்கனூர் கம்பெனி, சிங்கனூர் பத்மாவதி நாடக மன்றம், சாலவாக்கம், சாலவாக்கம். வை உத்தரமேலூர் டு செங்கல்பட், செங்கல்பட். திருவள்ளுவர் ஸ்ரீ திருவள்ளுவர் மேடை நாடக மன்றம், ஸ்ரீ திருவள்ளுவர் மேடை நாடக மன்றம், ஸ்ரீ திருவள்ளுவர் மேடை நாடக மன்றம். நடைபெற இடம் நடைபெற இடம் நெரும்பூர், நெரும்பூர், நெரும்பூர். இது எங்கே பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் அருகாமையில், மதுராந்தகம் அருகாமையில் எறும்பூர், நெரும்பூர், நெரும்பூர். சீதா திருவள்ளுவர் திருவள்ளுவர் நாடக மன்றம், திருவள்ளுவர் நாடக மன்றம், நெரும்பூர், நெரும்பூர். வை மதுராந்தகம் டு மதுராந்தகம் டு செங்கல்பட்டு செல்லும் சாலை உள்ளது இந்த ஊர். ஸ்ரீ திருவள்ளுவர் மேடை நாடக மன்றம், நெரும்பூர், நெரும்பூர். வை மதுராந்தகம் டு செங்கல்பட்டு. ஸ்ரீ ஹரிபிரகாஷ் நாடக மன்றம், ஸ்ரீ ஹரிபிரகாஷ் நாடக மன்றம், பாபுராயம்பேட்டை, பாபுராயம்பேட்டை, பாபுராயம்பேட்டை. வை ஒரத்தி, ஒரத்தி, ஒரத்தி. ஸ்ரீ சண்முகா நாடக மன்றம், ஸ்ரீ சண்முகா நாடக மன்றம். நடைபெற இடம் நடைபெற இடம் தாயம்பேடு, தாயம்பேடு. வை வாலாஜாபாத், வாலாஜாபாத், வாலாஜாபாத். இன்று ரோஜா நாடக மன்றத்தின் இன்று ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளர் டி ஆனந்தையாவிற்கு இன்று பிறந்தநாள் காணும் எம் முரளி நாடக அமைப்பாளர் எம் முரளி நாடக அமைப்பாளர் வழங்கும் இன்று அவருக்கு மனமார்ந்த பிறந்தநாளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் ஆயர் என் ஆறு உயிர் அண்ணனுக்கு இன்று பிறந்தநாள். அவர் நோய் நொடி நூறாண்டு வாழ்க பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்துகின்றேன். எம் முரளி நாடக அமைப்பாளர் தள்ளார் உள்ளது ஆபீஸ். நாடகம் வேண்டுமென்றால் உடனே வந்து புக்கிங் செய்யலாம். தள்ளார் வந்து ஃபோன் மூலியமாகவும் புக்கிங் செய்யலாம். எம் முரளி நாடக ஆபீஸ் தள்ளார். ரஜினி முருகன் டி துடு ஆவி பறக்க. எம் முரளி நாடக ஆபியல்.
Seven six nine five nine six one five six one. வாழ்க வளமுடன். நாடகம் பார்க்கும்போது இரவு நேரங்களில் பார்த்து பொறுமையாக வரவும். அதேமாரி உங்கள் பொறுமை நம்ம கையில் இருக்குது. வண்டி ஓ ஓட்டுறவங்க பொறுமையாக பார்த்து வாங்க. நைட்டில் வரவங்க கொஞ்சம் சீக்கிரமாக ஒம்பது மணிக்கெல்லாம் வந்துடுங்க. நாடகம் பார்க்கறதுக்கு வந்தால் வந்து பத்துண்டு கூட கொஞ்ச நேரம் கூட நாடகத்தை கண்டுகளிங்க. பார்த்து உஷாராக வாங்க. ஓகே, இன்று ரோஜா நாடக மன்றம் நடைபெற இடம் ரோஜா நாடக மன்றம் நடைபெற இடம் ரோஜா நாடக மன்றம் நடைபெற இடம் மாசூர் மாசூர் வை ஆர்னி அடையாளம் ஆர்னி அடையாளம். அனைவரும் கண்டுகளிங்க. நாடகம் வேண்டுமென்றால் உடனே சொல்லுங்கள். இப்பயே இருக்கு ஐயா நாடகம். ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை நல்ல நாடக மன்றமாக இருக்குது. உடனே வந்து புக்கிங் செய்யுங்க. மிக்க நன்றி. எம் முரளி நாடக அமைப்பாளர், தள்ளார். நீங்கள் நைட்டில் வரும்போது நைட்டு வரும்போது பார்த்து உஷாராக வாங்க. யா நைட்டில் வரவங்க ஹெல்மெட்டு அணிந்து கொண்டு வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு ரஜினி முருகன் நாடக ஏஜென்ட், தள்ளார். Okay, bye.